நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் நான் இருக்கிறேன் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குலதெய்வம் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்லப் பிள்ளையே நான் இப்பொழுது உன்னிடம் கூறப்போகும் அத்தனையும் என்னுடைய சத்திய பிரமாணம் தான் சொல்லும் அனைத்தும் ஒன்று விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பழிக்க போகின்றது தங்கமே நீ என்னிடம் வந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது உன்னுடைய பிரார்த்தனைகளை என்னிடம் மனம் விட்டு சொல்லி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது இருந்தும் எதுவுமே நிறைவேறவில்லையே என்று ஏக்கத்தோடு உன்னுடைய பார்வை வழிகளை ஏற்படுத்துகின்றது தங்கமே கவலை கொள்ளாதே நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை தேடி வரத்தான் போகின்றது அதனை ஒரு அதிசயம் நடக்க முழுவதுமாக மாற்ற போகின்றது அதை நானும் கண்டு கழிக்க காத்து கொண்டிருக்கின்றேன் இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாயே கவலைகளை விடு இதுதானா வாழ்க்கை இது தெரியாமல் என் வாழ்க்கையை நான் தேவையில்லாமல் கரைத்து விட்டேன் உன் வாழ்வில் பல மாற்றங்கள் போகின்றாய் மாறத்தான் போகின்றது அனைத்துமே இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை மட்டுமே நீ காண்பாய் இது உன் குலதெய்வமான என்னுடைய சத்திய வாக்கு ஆயிரம் எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை என்னை நீ அழைத்தால் உன் குலதெய்வமான என்னை நீ அழைத்தால் உனக்கான தைரியத்தையும் உனக்கான வலிமையையும் கொடுத்து ஒரு நொடியில் அனைவரையும் வெல்லும்படியாக நான் செய்வேன் நீ என்னிடம் வேண்டியது நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே நீ செய்த நன்மைக்கு பலன் இல்லை என்று வருந்தாதே நிச்சயம் ஒரு நாள் பலன் கிடைத்தே தீரும் அன்பான நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசிர்வாதங்களுடன் நீ நன்றாக வாழப்போகின்றாய் இனிமேல் உனக்கு எல்லாமே ஏற்றம்தான் இன்றிலிருந்து வேண்டுதல்கள் நிறைவேறும் நீ உன் குடும்பம் மிக திருப்திகரமாக இருக்கும் இது என்னுடைய சத்திய வாக்கு நீ சகல செல்வங்களையும் பெற்று வாழ்வாய் நான் உன்னுடன் எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன் இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே நடக்கும் கவலைப்பட்டது அனைத்தும் போதும் தங்கமே உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு விடாதே நடப்பவையெல்லாம் நன்மையாகத்தான் நடக்கிறது என்று நீ உறுதியாக நம்பு உனக்கான அனைத்தையுமே நான் தான் செய்கின்றேன் என்பதையும் உறுதியாக நம்பு உனக்கு இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் உன் குலம்காகவே உன் குலதெய்வமான நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நான் இருக்கிறேன் நல்லதே நடக்கும்